பேரம் பேசுகிறோம் பேரம் பேசுகிறோன்றாங்களே, இன்னைக்கு என்ன பேரம் பேசுகிறோம்? 234 தொகுதிகள்லையும் எங்களுக்கான களப்பணி ஆற்றக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை வச்சிருக்கிறோம். மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள், மாநில நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று எண்ண மாட்டார்களா? அப்படி இவர்களெல்லாம் எண்ணுவது என்ன தவறு? ஏழை எளிய குடும்பத்திலிருந்து வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் பயணிக்கிறார்கள் என்றால் இந்த மக்களுக்கு மறுவாழ்வு கிடைத்து விடக்கூடாதா? இந்த மக்கள் வறுமையிலிருந்து மீண்டெழுந்து விடக்கூடாதா? இந்த மக்களுக்காக சுய தொழில் தொடங்குவதற்கு இந்த அரசு என்ன உதவி செய்கிறது? இவர்கள் ஏதாவது தொழில் செய்வதற்கு முடிந்தவரை இந்த அரசு ஏதாவது உதவி செய்ய வேண்டும். கவர்மெண்ட் வேலை தான் கொடுக்கல, அட்லீஸ்ட் ஏதாவது தொழில் முறைவதற்கு, தொழில் உதவி செய்வதற்கு, தொழிலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு விளக்கமாவது இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்று தேமுதிக நினைக்கிறது. அதற்காகத்தான் கணினி பயிற்சி கொடுத்தோம், அயன் வண்டி கொடுத்தோம், எத்தனையோ பெண்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சோம். ஏன் மகளிர் சுய குழுக்களுக்கு டெபாசிட் பணத்தை கூட 50 லட்சம் ரூபாய் போட்டான். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் தேமுதிக. இதில் இருக்கக்கூடிய களப்பணி ஆற்றுகின்ற ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஒவ்வொரு மாநில நிர்வாகிகளும் 234 தொகுதியிலும் போட்டியிட விருப்பப்படக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் தன்னுடைய களப்பணியை ஆற்றிவிட்டு தான் இங்கே போட்டியிட வேண்டும் என்ற நிலையில் வைத்திருக்கிறோம். அப்பேற்பட்ட இயக்கம் எங்களது டிமாண்டை சொல்றதுல என்ன தப்பு? மக்களிடம் ஓட்டை பெற்றுக்கூடாது, தேமுதிக ஓட்டை பெற்றுக்கூடாது, தேமுதிக வந்து நம்மோடு கூட்டணி வைக்க வேண்டும், ஆனால் வெற்றி பெற்று விடக்கூடாது என்று எண்ணுகின்ற இந்த திராவிட நாய்கள். ஆனால் இந்த திராவிட நாய்களோடு ஏன் கூட்டணி வைக்கிறோம்? கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளையடித்து அந்த பணத்தின் மூலமாகவே ஓட்டுக்கு மக்களுக்கு பணம் கொடுத்து மீண்டும் தமிழ்நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களோடு கூட்டணி வைக்கவில்லை என்றால் சட்டமன்றத்திற்குள் நுழைவதற்கு வாய்ப்பில்லை. மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், நான் ஓட்டு போட்டு தான் இவர்களை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்குள் அனுப்புறேன். அப்படிலாம் கிடையாது. அவன் ஓட்டு கொடுத்து நான் தான் உள்ளே போகிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறான். அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் அவன் என்ன செய்யறான்னு நீங்களும் கண்டுகொள்றது இல்லை. அதனால்தான் பாலியல் வன்கொடுமையும் கஞ்சா போதையும் மது போதையும் சமூகத்தில் எண்ணற்ற குற்றங்களும் திருடர்களும் நடக்குது. இதையாவது சட்டமன்றத்திற்குள் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பளியுங்கள் என்று உங்களிடம் கேட்பதை விட திராவிடத்துக்கிட்டே கேட்பது என்று பெரிய விஷயமாய் போச்சு. அதனால தான் இந்த டிமாண்டு எங்களுடைய கோரிக்கைகளை கேட்குறோம். அதிகப்படியான எண்ணிக்கையை சட்டமன்றத்துக்குள்ளே போகணும் என்று நாங்கள் நினைக்கிறோம். மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கா நாம ஓட்டு போட்டு தான் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரையும் தேர்ந்தெடுக்கிறோன்னு. திராவிடர்களே முடிவு செய்து கொடுக்கிறார்கள், நான் தான் ஆட்சி எடுக்க வேண்டும், எவ்வளவு ஏலத்தொகை ஒவ்வொரு மக்களுக்கும் பணம் கொடுத்து வாக்கை பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கிற இன்னைக்கு ஆசிரியர்களே விலை கொடுத்து தேர்தலையே கேள்விக்குத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள். முதல் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும்.